சூப்பர் டைரக்டர்னு சொல்றாங்கன்னு அவரை நம்பி போனதுக்கு திருப்பதி அடிவாரத்துல நடு ரோட்ல உச்சி வெயில்ல கீழே உக்காந்து அம்மா தாயே அப்படின்னு பிச்சை எடுக்க விட்டார். ஆனா அப்படி கையை நீட்டி பிச்சை எடுக்கும் போது தான் நமக்கு புரிஞ்சுது, நம்ம ஓடிட்டு இருக்கிற ஓட்டம்லாம் எவ்வளோ அர்த்தமில்லாதது அப்படின்னு. இங்க அவ்வளோ போட்டி, அவ்வளோ பொறாம, அவன் நல்லா இருக்க கூடாது, இவன் நல்லா இருக்க கூடாது. முன்னாடிலாம் நம்ம பெரிய ஆளாகணும்னு உழைப்போம், நம்ம நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு உழைப்போம். இப்பெல்லாம் அடுத்தவன் உழைப்பை எப்படி கெடுக்கிறது, அடுத்தவன் பேரை எப்படி கெடுக்கிறதுன்னு தான் எல்லாரும் உழைக்கிறாங்க. ஒரு வாட்டி இப்படி கை நீட்டி பாருங்க, அந்த மாதிரி எல்லாரையும் சொல்லல, அந்த மாதிரி யார் பண்றாங்களோ அவங்கள சொல்றேன். ஒரு வாட்டி இப்படி கை நீட்டி அம்மா தாயேன்னா திங்கிற ஒருவேளை சோத்துக்கும் மழை வெயில்னு ஒதுங்குற கூரைக்கும் எவ்வளோ நன்றியோட நம்மளாம் இருக்கணும்னு புரியும். ஒரு என்லைட்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. இதுக்கு முன்னாடி காசியில ஒரு வாட்டி எனக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. ஹரிச்சந்திர காட்னு இருக்கும், அங்கதான் பிணங்களெல்லாம் எரிப்பாங்க. ராஞ்சனா பட ஷூட்டிங் அப்போ என்ன அங்க ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு பதினஞ்சு பிணங்கள் என்னை சுத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு நடுவுல நிக்க வச்சுட்டு போயிட்டாங்க. கேமரா எடுத்துட்டு தூரமா போயிட்டாங்க. நான் மறந்தே போயிட்டேன் ஷூட்டிங்னு. ஏன்னா அவங்க எங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க ஏதோ ஒரு ரிவர்ல, கங்கா நதியில அப்படியே போட்ல போயிட்டாங்க. என்னையே மறந்துட்டேன். அப்படியே அமைதியா அப்படி நின்னுட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நிம்மதியை நான் உணர்ந்ததே இல்லை என் லைஃப்ல. எல்லாமே மாயைன்னு அங்க நிற்கும் போது ரொம்ப அழகா புரியும்.